ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை உங்களுக்காக காண்பித்து கொடுக்கிறேன். யோவான் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்துல, நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, உங்க துக்கம் சந்தோஷமா மாறப்போகுது, உங்க பிரச்சனை சந்தோஷமா மாறப்போகுது, உங்க வியாதி சந்தோஷமா மாறப்போகுது, உங்க சூழ்நிலைகள் சந்தோஷமா மாறப்போகுது. ஏன் சந்தோஷமா மாறப்போகுது அப்படின்னா, அது எல்லாமே உங்களை விட்டு போக போகுது. உங்ககிட்ட இருக்க எல்லாம் தரித்திரமான, வியாதியான, பலவீனமான, உங்களுடைய கஷ்டமான காரியங்கள், கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே மாறி உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு உங்களுக்கு வாக்குத்துறாரு. மகனே மகளே, நீங்க சந்தோஷமா வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல நீங்க சந்தோஷத்தை பார்க்க போறீங்க. சந்தோஷத்தை பார்க்க போறீங்கன்னா எப்படி? இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நல்லா புரிஞ்சுக்கணும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். ஏசப்பா நம்ம துக்கத்தை, நம்ம கஷ்டத்தை, நம்ம கவலைகளை எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு ஒரு சந்தோஷத்தை தரப்போறாரு, நமக்கு ஒரு மனநிறைவை தரப்போறாரு, நம்ம துக்கத்தை மாத்த போறாரு சொல்லி இன்னைக்கு வாக்கு தராருங்க. இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் துக்கப்படுவீர்கள். உங்களுக்கு இப்ப கஷ்டம் இருக்கு, இப்ப பிரச்சனை இருக்கு, இப்ப சில காரியங்கள் நடக்கல, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமா தான் மாறப்போகுது. மகனே மகளே, உங்க துக்கத்தை நான் சந்தோஷமா மாத்த போறேன், உங்க பிரச்சனையை நான் மாத்த போறேன்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. அப்ப நம்ம பிரச்சனையே இன்னைக்கு ஏசப்பா மாத்துறாராமா. மாத்தணும்னா நம்ம என்ன பண்ணோம்? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீர்களே, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன் ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட வருத்தம் இருக்கு மகனே மகளே, இன்னைக்கு இந்த நாள்ல கூட உங்களுக்கு வருத்தம் இருக்கு, கவலை இருக்கு, பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் நீ என்ன பண்ணு, என்கிட்ட ஒப்பு கொடுத்துரு, என்கிட்ட முதல்ல வான்னு ஏசப்பா சொல்றாரு. ஏசப்பா கிட்டேயே நம்ம போக மாட்டோம், ஏசப்பாவையே தேட மாட்டோம்னா நம்ம பிரச்சனை மாறுமா, நம்ம துக்கம் மாறுமா, நம்ம கவலை மாறுமா? இன்னைக்கு அநேகருக்கு நைட்ல தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு நிறைய ஓவர் திங்கிங் வந்துகிட்டே இருக்கு, நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய காரியங்கள் நடக்கல நடக்கல நடக்கலன்னு சொல்லி அதை நினைச்சு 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 கவலைப்பட்டுக்கிட்டே சோர்ந்து போய் காணப்படுற மகனே மகளே, நீங்க ஏசப்பா கிட்ட முதல்ல போகணும். ஏசப்பா கிட்ட போனாதான் அவர் என்ன பண்ணுவாரு, உங்க வருத்தத்தை உங்க பிரச்சனைய மாத்துவாரு. ஏன்னா அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தராரு. இளைப்பாறுதல்னா ஒரு ரிலாக்ஸேஷன், ரிலாக்ஸேஷன்னா ஒரு மன நிம்மதி, ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ், நம்ம எதிர்பார்க்கிற காரியத்துல ஒரு ஜெயம் ஏசப்பா இன்னைக்கு நமக்கு தரப்போறாரு. எப்படி தருவாருன்னா ஏசப்பா கிட்ட நம்ம போகணும். ஏசப்பா கிட்ட போகணும்னா என்ன பண்ணணும்?
பைபிள் படிக்கணும், ப்ரேயர் பண்ணணும், சர்ச்சுக்கு போகணும், ஆண்டவரை பற்றி சுவிசேஷம் அறிவிக்கணும், ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யணும். ஏசப்பாவோடு நெருங்கி பழகுற, நெருங்கி வாழ்ற ஒரு ஐக்கியத்துக்குள்ள, ஒரு ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள நம்ம வாழும்போது நம்ம கிட்ட இருக்க பிரச்சனைகளை, நம்ம கிட்ட இருக்க துக்கத்தை ஆண்டவர் மாற்றி நமக்கு சந்தோஷத்தை தரப்போறாரு. இன்னைக்கு நீங்க சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறீங்க. இன்னைக்கு கூட ஒரு வேளை உங்க வாழ்க்கையில ஒரு குறைவு காணப்படலாம், ஒரு பிரச்சனை காணப்படலாம். இந்த காரியம் நடக்கலன்ற இதுல ஒரு சூழ்நிலையில நீங்க இந்த நடக்கல அப்படின்னு சொல்லி நீங்க ஏங்கி கொண்டு கலங்கி கொண்டு கூட காணப்படலாம். அது எல்லாமே தேவன் மாற்ற போறாரு. ஆண்டவர் இன்றைக்கு மாற்ற வேண்டும் என்றால் நம்ம ஆண்டவரோடு கூட வாழ்ற ஒரு அனுபவத்துக்குள்ள வேணுங்க. தாவீது ஆண்டவரோடு கூட வாழ்ற ஒரு அனுபவத்துல இருந்தாரு. தானியேல் ஆண்டவரோடு கூட வாழ்ற ஒரு அனுபவத்துல இருந்தாரு. ஏன்? நம்ம ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவானவரே பிதாவோடு வாழ்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள இருந்தாரு. அப்ப நம்மளும் ஏசப்பாவோடு கூட ஒரு வாழ்ற அனுபவத்துக்குள்ள நம்ம இருக்கணும். அந்த அனுபவத்துக்குள்ள இருக்கும்போது நமக்கு என்னதான் துக்கம் வந்தாலும், என்னதான் பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சு நம்ம சந்தோஷமா வாழுவோம். நான் உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷம் இருக்கும், நிரந்தரமான மகிழ்ச்சி இருக்கும்னு சொல்லல. துக்கம் பிரச்சனை அடிக்கடிக்கு வந்து வந்து போகும். ஆனா அது ஒரு கிளைமேட் மாதிரி தான், நிரந்தரமா இருக்காது. அடிக்கிற அதே வெயில், அதே நைட்டு, அதே சூரியன், அதே நிலா தான். ஆனா நமக்கு அப்பப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகுறது போல நம்ம வாழ்க்கையில கூட சில நேரங்கள்ல துக்கம், சில நேரங்கள்ல பிரச்சனை வரதான் செய்யும். ஆனா தேவன் அதை நமக்காய் மாற்றுவார். அதை நமக்காக அவர் மாற்ற வேண்டும் என்றால், மழை வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே வீட்டுக்கு வந்துருவோம்ல. அப்ப பிரச்சனை வந்தா நம்ம ஏசப்பா கிட்ட வந்துடணும். இன்னைக்கு ஏசப்பா கிட்ட நீங்க வந்துடுறீங்களா? ஏசப்பாவை ஏற்றுக்கொள்றீங்களா? ஏசப்பா விசுவாசிக்கிறீங்களா? டெய்லியும் பைபிள் படிக்கிறீங்களா? ப்ரேயர் பண்றீங்களா? ஏசப்பா பிடிக்கும் பிரதர், ஆனா நான் சர்ச்சுக்கெல்லாம் போக மாட்டேன், எங்க வீட்டுல விட மாட்டாங்க, நான் ரகசியமா தான் ஏசப்பா தேடுறேன். கவலைப்படாதீங்க. நீங்க ஏசப்பா ரகசியமா தேடுறீங்க பாத்தீங்களா? நீங்க இன்னும் நீங்க யாருக்கும் தெரியாம சர்ச்சுக்கு போக முயற்சி எடுங்க, நீங்க பைபிள் படிக்க முயற்சி எடுங்க, ப்ரேயர் பண்ண முயற்சி எடுங்க, ஏசப்பாவோடு கூட வாழ்ற ஒரு அனுபவத்துல முயற்சி எடுங்க. நீங்க ஏசப்பாவோட நீங்க கிட்டி சேரும்போது உங்க வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகளை தேவன் நிச்சயமா மாற்றுவாரு. இன்னைக்கு உங்களுக்கு இருக்க எல்லா காரியத்திலும் ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகுது. விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாள்ல கூட இந்த வசனத்தின்படி எங்கள் துக்கத்தை, எங்க பிரச்சனைகளை, எங்க சூழ்நிலைகளை நீங்க சந்தோஷமா மாத்த போறீங்க. அதுக்காக நாங்க நன்றி செலுத்துறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து தாங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்கள் குறைவுகளை எல்லாம் மகிமையிலே நிறைவாக்க போகிறதுக்காக நன்றி செலுத்துறேன். பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பலவீனங்கள், வியாதிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சுகம் பெற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒரு அற்புதத்தை செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகள், வேலைக்கு போற பிள்ளைகள், ஆண்டவரே வீட்டை விட்டு வெளியே போற எல்லா பிள்ளைகளும் பாதுகாத்து கொண்டு அவரு அவங்க எங்கெங்க காரியங்கள் என்னென்ன செய்யறாங்களோ நீங்க அவங்களோடு கூட இருந்து வழி நடத்துங்க ஏசப்பா. கர்த்தர் தாமே கூட இருந்து வழி நடத்த போறதுக்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.